விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம், அதாவது பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி யார்? செவ்வாய் பகவான் தாங்க. பொதுவாகவே நீங்கள் வெளியில் பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தைரியமாக இருக்கிற மாதிரி காமிச்சுப்பீங்க. ஆனால் சரியான பயந்தாங்குழி. இது எனக்கு மட்டும் தான் தெரியும், பார்த்துக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து மற்றவங்ககிட்ட பழகும்போது பேசும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருப்பீங்கன்னா எல்லாமே தெரிஞ்ச மாதிரியும் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரி நினைப்பீங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப குழந்த மனசுங்க, அது யாருக்குமே தெரியாது. அதாவது நீங்கள் பேசுகிற விதம் இருக்குல்ல, அதுதான் கொஞ்சம் மாறுபடுமே தவிர உண்மையாகவே நீங்கள் கொஞ்சம் மனசில் இருக்கிறத அப்படியே பேசக்கூடிய நபர்னா விருச்சிக ராசிக்காரங்க தான். அது எனக்கு மட்டும்தான் தெரியும், ஏன்னா நான் ஜோசியத்தில் இருக்கிறனால சொல்ல வரேன். சரிங்க, இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறச்ச உங்களுக்கு வந்து செவ்வாயில ரொம்ப அருமையாகவே இருக்கார். வேறு உச்சம் வேறு பெற போகிறாருங்க. அதனால் வீடு, வாகனம், லேண்டு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ரியல் எஸ்டேட் லைனில் இருக்கவங்களுக்கு, கமிஷன்ஸ் துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் அமோகமான ஒரு காலகட்டம் சொல்லலாம். இது மட்டுமா, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு பொறுப்புகள் கிடைக்கலாம், அல்லது ஒரு புதிய ஒரு பதவி, இட தொகுதிகள்லாம் அலாட் பண்ணுவாங்களே, அது மாதிரி விஷயத்துக்கு உங்கள் பேர் வந்து அடிபடலாம். இப்படி எவ்வளோ விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுங்க. ஸோ இந்த மாதத்தை அழகாக மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இனிக்க இனிக்க பேசி உங்கள்கிட்ட நிறைய பேர் வந்து காரியம் சாதித்து கொள்ள வருவாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்து அவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெளிநாடு போகிறதுக்கும் ஆசைப்பட்றாங்கள, அவங்களுக்கும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு மாதங்க. சரி, பயன்படுத்திக்கிங்க. சரிங்க, இப்போ இப்போ நான் சொன்னதெல்லாமே பொது பலன்கள் தான். என்னடா அது ஒரு இக்க வைக்கிறேன்னு வச்சுக்காதீங்க. ஏன்னா அவங்கவுங்க நட்சத்திரம் இருக்குல்ல. இப்போ விருச்சிக ராசியில் என்ன நட்சத்திரம் இருக்குது? அனுஷம் இருக்குது, கேட்டை இருக்குது, விசாகம். ஏன்னா விசாகம் இந்த பக்கம் நாலாம் பாதம் வரைக்கும் வரும் இல்லையா? அதனால் வந்து உங்களுக்கு வந்து தனித்தனி பலன்கள்லாம் மாறுபடலாம். உங்கள் கட்டத்தில் எப்படி இருக்குது, செவ்வாய் எப்படி இருக்குது, இதெல்லாம் விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு ஒரு பர்ஃபெக்ட் ப்ரெடிஷன்ஸ் வேணும்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் அதில் இருக்குது. அப்பாயின்மெண்ட் தாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.